அன்பில் சிறந்த K T C நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த வாரம் ஒருவருடைய சிறப்பான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக எவ்வாறு பேசுவது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒருவரிடம் கனிவான சொற்களை, இனிய சொற்களை எப்படி பேசி பழக வேண்டும், அப்படி பேசுவதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகமே ஒரு நாடக மேடை என்றுதான் சொல்வார்கள். நாமெல்லாம் அதிலே நடிகர்கள் என்றும் சொல்வார்கள். ஆனால் உண்மையாக பார்த்தால் இந்த வாழ்க்கையில் நடிக்க வேண்டும் என்பது இல்லை. யதார்த்தமாகவே இந்த பிறப்பு என்பது ஒரு சாதனையை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த பிறப்பு ஒரு மாபெரும் சாதனையை செய்வதற்கான வாய்ப்பாக ஒவ்வொருவர் நினைக்க ஆரம்பித்து விட்டால் ஒவ்வொரு செயலையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெளிவாகிவிடும். குறிப்பாக ஆரோக்கியம் என்பது எவ்வளவு முக்கியமோ, ஒரு மனிதனுடைய தனி மனித ஆரோக்கியம் என்பது அவனுக்கு மாற்றம் மாத்திரம் நன்மையை தருவது தரக்கூடியதல்ல. அவன் குடும்பத்திற்கு நன்மையை தரக்கூடிய விஷயம், அவன் சுற்றத்தாருக்கு நன்மையை தரக்கூடிய விஷயம், ஏன் இந்த சமூகத்திற்கே நன்மையை தரக்கூடிய விஷயம். அப்படி என்றால் அந்த ஆரோக்கியத்திற்கு பல காரணிகள், பல விஷயங்கள் இருக்கின்றன. அதிலே இனிய சொற்களை பேசுவது என்பது இன்றியமையாத ஒன்று. ஒரு இடத்திலே இனிய சொற்களை பேசுகின்ற போது இனிமையான வகையிலே தான் உங்களுக்கு பதிலும் கிடைக்கும். ஒருவருக்கு கெட்ட ஆலோசனையை வழங்குவதாலும் கெட்ட விஷயங்களை அவரிடத்துல பகிர்ந்து கொள்வதாலும் எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. கெட்டதான் கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் இனிய சொற்களை பேசி நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்கிற போது நல்ல ஆற்றல் வெளிப்படும். இந்த உடம்புக்களே ஆற்றல் பெருக்கெடுத்து ஓடும். இனிய சொற்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. இனிய சொற்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. அந்த வலிமை யார் ஒரு இடத்தில் பேசும் போதும் பாசிட்டிவ் எனர்ஜி. இனிய சொற்கள் பெரும்பாலும் எதை தருகிறது என்று சொன்னால் அவர்களுக்கு கேட்கின்றவர்களுக்கும், உங்களுடைய பேச்சை கேட்கின்றவர்களுக்கும் ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியது. பேசுகின்ற நமக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடியது. எதிர்மறையான எண்ணங்கள் நம்மை விட்டு போவதற்கான முக்கியமான ஒரு கருவி எது என்று சொன்னால் இனிய சொற்களை பேசுவதுதான். யார் மனமும் புண்படக்கூடாது. அப்படி புண்பட அப்படி புண்பட்டால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கிறதோ, பிறர் மனது எந்த அளவுக்கு புண்படுமோ அதே அளவுக்கு அந்த வார்த்தைகளை பிரயோகித்த நமக்கும் புண்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இனிய சொற்கள் என்பது தன்னை காத்துக் கொள்வதற்கான ஒரு கருவி, தன் சுற்றத்தாரை காத்துக் கொள்வதற்கான கருவி, தன் சமூகத்தை காத்துக் கொள்வதற்கான ஒரு கருவி, தன் ஆற்றலை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு கருவி, தன் ஆற்றலை மேம்படுத்துவதற்கான ஒரு கருவியாகவும் அது கொள்ளப்பட வேண்டும். ஆக அந்த இனிய விஷயங்களை பேசுதல் என்பது, இனிய விஷயங்கள் இருக்கின்ற போது அந்த விஷயத்தை மறந்துவிட்டு வேற ஏதோ விஷயங்களை பேசுவது மனத்தை சீரழிக்கும், மாண்பை சீரழிக்கும், மனித மனித வர்க்கத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய கேடிலே போய் முடியும். எனவே சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு ஒரு இனிதான சொற்களை அழகாக பேச வேண்டும். அந்த சொற்கள் வயப்பட்டு பிறர் ஈர்க்கப்படும் போது அவர்கள் உங்களுக்கு நன்மையே ஈடாக தருவார்கள். நம்முடைய சொற்களே பிறருக்கு நன்மையாக முடியும். அப்படி நன்மை இருக்கின்ற போது நன்மையை முறியடிக்கின்ற வகையிலே நன்மைக்கு எதிரான எதிர்மறையான சொற்களை பேசுவதோ, பொய்களை பேசுவதோ, இனிய இனியத இனியவை அல்லாத கடுமையான சொற்களை பிரயோகிப்பதோ பெரும் குற்றமாகும். அந்த குற்றத்தை செய்துவிட்டு நான் நோயின்றி வாழ வேண்டும், நான் கவலையின்றி வாழ வேண்டும், என் பிள்ளைகள் கவலையின்றி வாழ வேண்டும் என்று என்று நினைப்பதெல்லாம் தவறான ஒரு ஒரு வழிகாட்டுதலாக அமைந்துவிடும். எனவே ஒவ்வொருவரும் தான் சிறப்பாக வாழ்வதற்கு, தான் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு, தன் சந்ததி ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு, தன் குடும்பம் ச- சந்தோஷமாக வாழ்வதற்கு, தம் சுற்றத்தார் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு, இந்த சமூகத்திலே ஒவ்வொருவரும் ஒரு சக்திமானாக ஆரோக்கியமானாக நீடூடி இருப்பதற்கு இந்த இனிய சொற்களை பயன்படுத்துதல் என்பது மிக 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 முக்கியமான ஒன்றாகும். யாரும் அதை மறந்து விடாதீர்கள், மறந்து இறந்து விடாதீர்கள். ஒவ்வொருவரிடமும் இன்றிலிருந்து என்ன பேச நினைத்தாலும் நீங்கள் பேசுகின்ற வார்த்தை இனிய வார்த்தைகளாக அமையட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.